எழவு வீட்டில் அரசியல் பண்ணுறதுக்கு ஸ்டா சீமான் என்ன கருணாநிதியா இல்லை ஸ்டாலினா? இந்த வேலையெல்லாம் கருணாநிதி பண்ணுவார். நம்மளுடைய அரசியல் எப்படி ஆயிடுச்சுன்னா, எல்லாத்தையும் திமுகவுடைய இடமாவே பொருத்தி பார்க்குறோம் எல்லாரையுமே. சீமான் அப்படிப்பட்ட நபர் கிடையாது. அதே இடத்த வந்து வெளியில வரும்போது ஸ்டாலினை விமர்சனம் பண்ணி தானே பேசுறாரு. சரியா? மாறன் பிணத்தை பெசன்ட் நகர் மயானத்தில் வைத்துக்கொண்டே காங்கிரசுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திய கேவலவாதிகள் தான் இவர்கள். அந்த கேவலவாதிகளை வைத்து நீங்கள் அளவுகோலாக வைத்து எல்லாரையும் இங்கே செய்யக்கூடாது, பேசக்கூடாது. முத்துவோட சீமானுக்கு பரிச்சயமானு எனக்கு தெரியாது. ஆனால் சீமானுக்கு வந்து எனக்கு தெரிந்து மு.க.அழகிரி அண்ணனோட நல்ல பரிச்சயம் உண்டு. அவர் கிளம்பி ஊருக்கு போயிட்டார். இல்லைன்னா அவரை தான் போய் சந்திச்சிருப்பார் சீமான்.
ஆர்எஸ் பாரதி பேசின ஒரு வீடியோ வைரலா இருக்கு. அதாவது காமராஜருக்கு சமாதி கட்டணும் நாங்க தான், திமுக யாரு எதிர்த்தாலும் நல்லடக்கம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு.
இன்னும் ஒரு முறை இன்னும் ஒரு முறை நீங்கள் ஆட்சியை திமுகவிடம் கொடுத்தால் தமிழகத்திற்கும் சமாதி கட்டி விடுவார். கரப்பாம்பூச்சி இருபதாயிரம் வருஷமா இருக்கும். இது ஒரு பெருமையா? யார் இருந்தாலும் கரப்பாம்பூச்சி இறக்காது. உலகமே அழிந்தாலும் எல்லாரும் இருந்தாலும் கரப்பாம்பூச்சி இருக்கும். அது மாதிரி தான் திமுக. இதில் என்ன பெருமை?
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கமல். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் kishore k swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் இப்ப சீமான் அவர்கள் முதல் மீட் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது மு.க.முத்து அவர்களோட மறைவுக்கு இரங்கலும் தெரிவிச்சிருக்காரு. இது வந்து அரசியலாகவும் பார்க்கப்படுது.
ஏங்க, எழவு வீட்டுக்கு போகிறதுக்கு என்னங்க, எழவு வீட்டில் அரசியல் பண்ணுறதுக்கு ஸ்டா சீமான் என்ன கருணாநிதியா இல்லை ஸ்டாலினா?
தேர்தல் வரும் காலங்கள்ல.
இந்த வேலையெல்லாம் கருணாநிதி பண்ணுவார். திமுக காரங்க, அதாவது நம்மளுடைய அரசியல் எப்படி ஆயிடுச்சுன்னா, எல்லாத்தையும் திமுகவுடைய இடமாவே பொருத்தி பார்க்குறோம் எல்லாரையுமே. சீமான் அப்படிப்பட்ட நபர் கிடையாது. அதே இடத்த வந்து வெளியில் வரும்போது சீமானை விமர்சனம் பண்ணி தானே, இது ஸ்டாலினை விமர்சனம் பண்ணி தானே பேசுகிறாரு.
ஆமா.
அப்புறம் எனக்கு இன்னும் பசுமையாக நினைவு இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சு பதினாறு இந்த காலகட்டத்தில் ஆதித்தனார், அதாவது இவங்க தந்தி டிவியில் அவர் இறந்துட்டார் ஒருத்தர். அவங்க இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு எல்லா தலைவர்களும் வருவாங்க, எல்லா அரசியல் தலைவர்களும் வருவாங்க. தந்தி குழுமம் பெரிய குழுமம், பாரம்பரியமிக்க குழுமம் குழுமம் என்பதனால வருவாங்க. அப்படின்னு பொழுது அங்கே கேப்டன் விஜயகாந்த் வருவார் என்பதற்காக மரியாதை செலுத்தி விட்டு வந்து கருணாநிதி வெளியிலேயே காத்து கொண்டிருந்தார், காரிலேயே காத்து கொண்டிருந்தார். எப்படியும் கேப்டன் விஜயகாந்த் வருவார், அவர்கிட்ட அங்கே பேசிடலாம் அப்படின்ட்டு. இது மாதிரியான கேவலமான வேலைகள்லாம் நடக்கும். அதே மாதிரி சண்முக சுந்தரத்தம்மாள், க கருணாநிதியுடைய சகோதரி, அவங்களுடைய இறப்பு, அவங்க இறப்பையும் பார்த்தீங்கன்னா கருணாநிதி வந்தார், அங்கேயும் வைகோ வந்தார், ரெண்டு பேரும் பேசிக்கொண்டார்கள். இதுதான் பேசுகிற இடமா? இந்த மாதிரியான கேவலமான வேலையெல்லாம் கருணாநிதி குடும்பத்தில் தொடர்ச்சியாக நடக்கும். சரியா? மாறன் பிணத்தை பெசன்ட் நகர் மயானத்தில் வைத்துக்கொண்டே காங்கிரசுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திய கேவலவாதிகள் தான் இவர்கள். அந்த கேவலவாதிகளை வைத்து நீங்கள் அளவுகோலாக வைத்து எல்லாரையும் இங்கே செய்யக்கூடாது, பேசக்கூடாது.
சார் நாங்கள்
சீமான் வந்து மு.க.முத்து மட்டும் இல்லை, மு.க.முத்துவோட சீமானுக்கு பரிச்சயமானு எனக்கு தெரியாது. ஆனால் சீமானுக்கு வந்து எனக்கு தெரிந்து மு.க.அழகிரி அண்ணனோட நல்ல பரிச்சயம் உண்டு. அவர் கிளம்பி ஊருக்கு போயிட்டார். இல்லைன்னா அவரை தான் போய் சந்திச்சிருப்பார் சீமான்.
ஆமாம்
அழகிரி அண்ணன் தான் சந்திச்சிருப்பார். அவரை தான் சந்திக்கணும்னு தான், அவரை சந்திச்சு துக்கம் விசாரிக்கணுன்றதான் அவருடைய நோக்கம். அதற்கப்புறம் தான் சரி அவர் இல்லைன்னும் பொழுது யார்ட்டையாவது கேட்கணும்ல, செல்விட்டியா கேட்க முடியும், அப்போ தமிழரசிட்டியா போய் கேட்க முடியும். அப்போ ஸ்டாலின் இருக்காரு, ஸ்டாலின்ட்டு துக்கம் விசாரிக்கலாம்னு போயிருக்காரு, அவ்வளவுதான்.
சார், ரீசெண்டாக வந்து திருச்சி சிவா அவர்கள் வந்து அந்த காமராஜர் ஏசியை பயன்படுத்தினதுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாரு முன்னாள் முதல்வர் முதலமைச்சர்னு சொன்னார். இன்னும் விமர்சனம் போயிட்டு இருக்கு. மறுபடியும் இப்போ ஆர்எஸ் பாரதி பேசின ஒரு வீடியோ வைரலாக இருக்கு. அதாவது காமராஜருக்கு சமாதி கட்டணும் நாங்கள் தான், திமுக யார் எதிர்த்தாலும் நல்லடக்கம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு.
இன்னும் ஒரு முறை இன்னொரு முறை நீங்கள் ஆட்சியை திமுகவிடம் கொடுத்தால் தமிழகத்திற்கும் சமாதி கட்டி விடுவார்கள். சரியா? இவர்களுடைய பொழப்பே இதுதான். காமராஜருக்கு எதனால் சமாதி கட்டினார் அப்படின்ற வரலாறு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. காமராஜர் மறைந்த பொழுது அவருக்கு மரீனா கடற்கரையில் இடம் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு தான் கோரிக்கை வைக்கப்பட்டது.
ஆமாம்,
அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இந்த செய்தியை வெளியிட்டது இந்து பத்திரிகை. எப்பொழுது வெளியிட்டார்கள் என்றால், கருணாநிதி செத்த பொழுது கருணாநிதிக்கு குழிக்கு பிச்சை எடுத்தானுங்களே இவனுங்க போயிட்டு, அப்போ பிச்சை எடுத்த பொழுது இந்த தகவலை இந்து பிரசுரித்தது. அதாவது கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது காமராஜர் மறைந்து விட்டார். அப்பொழுது காமராஜருக்கு அடக்கம் செய்வதற்கு என்ன காமராஜருக்கு அடக்கம் செய்வதற்கு கோரிக்கை வைக்கப்பட்ட பொழுது அந்த கோரிக்கையை கருணாநிதி நிராகரித்தார். எங்கே அந்த கோரிக்கை வலு வலுப்பெற்று விடப் போகிறது, அல்லது இது இந்திரா காந்தி அம்மையார் காதுக்கு சென்று அவர் எங்கேயாவது உத்தரவு பிறப்பித்து விடப் போகிறார் அப்படின்ற அச்சத்தில் தான் இரவோடு இரவாக காமராஜருக்கான அந்த சமாதி இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு மம்முட்டியுடன் கருணாநிதி சென்று பள்ளம் தோண்டினார். நீ கூட இருக்கிறவனே குழி தோன்றவன் தானே நீ, அது உன் உன் குடும்ப குணம் அது. அதனால் இதை உடனே இவர் வந்து நள்ளிரவில் கொட்டும் மழையில் இதையெல்லாம் நீங்கள் ஆட் பண்ண மறந்துட்டீங்க. நெஞ்சுக்கு பீதி படிக்கலன்னு நினைக்கிறேன். நெஞ்சுக்கு பீதி படிச்சீங்கன்னா இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் குறிப்பிட்டிருப்பார். நான் கொட்டும் மழையில் மம்முட்டியை எடுத்துக்கொண்டு தலையில் தலப்பாகையை கட்டி கொண்டு நான் போய் தோண்டினேன். நீ தான் குழி தோன்றதானே உன் வேலையே.
இல்லை அவரே சொல்றாரு, முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களே சொல்றாரு, இறுதி மரியாதை நல்லா கௌரவமாக நடத்தி வச்சோம், அதை வந்து உண்மையான உண்மையான காங்கிரஸ் மறந்துட மாட்டாங்க.
நீ என்ன கௌரவமா நீ நீ என்ன கௌரவமாக நடத்தி வைக்கிறது? காமராஜர் தேசிய அளவில் மாபெரும் தலைவர், நீ என்ன நடத்துறது கௌரவமா? நீ வாழும்போதே கௌரவமாக நடத்தலையே, அப்புறம் இறந்து போனதுக்கப்புறம் நீ என்ன கௌரவமாக நடத்துறது? என்னையும் பாரு என் அழையும் பாருன்னு பால் ஊற்ற வந்துட்டியா? உன்னை யார் கூப்பிட்டது?
அன்னைக்கு முதல்வராக இருந்தது அவர் தான்.
அதுதான் சொல்கிறேன். அதனால வேறு வழி கிடையாது. மற்றபடி உனக்கு உனக்கெல்லாம் என்ன மரியாதை? காமராஜரை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவரை வாழும் காலத்தில் அசிங்கப்படுத்தி விட்டு அவர் இறந்ததுக்கப்புறம் நான் வந்து பால் ஊற்றினேன், நான் தவசம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பெருமையா? இது கருணாநிதிக்கே இருக்கக்கூடிய கேவலமான எண்ணம், புத்தி. சிறுமதி கொண்டவர் கருணாநிதி அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னொரு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து விட்டார். மறைந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதற்கப்புறம் நீங்கள் ஆளுநர் ஆட்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தேர்தல் நடந்து எண்பத்தி ஒம்போதில் வந்துட்டு கருணாநிதி முதலமைச்சராக வந்துட்டார். கருணாநிதி முதலமைச்சராக வந்த உடனே ஒரு அப்போ தான் வந்து புரட்சித் தலைவருடைய நினைவிடம் கட்டி முடிக்கப்படுகிறது. கட்டி முடிக்க வேண்டும் என்பதற்கு சில யோசனைகளை கருணாநிதி கொடுத்தார். அப்பொழுது அந்த நினைவிடத்தை திறந்து வைக்கும் பொழுது அதை எப்படி இருக்கணும் அப்படின்னு இவர் யோசனை கொடுத்துருக்காருன்னா, சின்ன சின்ன நாய்க்கொடைகள் போல அமைக்கப்பட்டிருக்கணும். எதுனா, ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நேற்று பெய்த மழையில் முளைத்த காளானாம், அதை அடையாளப்படுத்தும் விதமாக சின்ன சின்ன குடைகள் போல, நாய்க்குடைகள் போல கட்டி வைத்தார். எவ்வளவு கேவலமான புத்தி படைத்தவர் பாரு. அதற்கப்புறம் அங்கே வந்து பேசுகிறார், என்ன யார் யாருக்கு நன்றி விசுவாசம் பற்றி பேச வேண்டும், உனக்கு பதவியே எம்ஜிஆரை போட்ட பிச்சை, நீ வந்து என்னென்னு நன்றி விசுவாசம் பற்றி நீ பேசுறியாங்க, சரியா? அப்போ என்னன்னா அவருடைய எண்ண ஓட்டம் மட்டமான ஒரு எண்ண ஓட்டம். அந்த எண்ண ஓட்டம் க திமுகவுக்கே இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டு. நீங்கள் அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்களேன், திமுக காரங்க கேட்டு பாருங்களேன், என் தலைவனோட போட்டி போட்டவன் எல்லாமே மண்ணுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போ என்ன, இப்போ எல்லாரும் நான் இரநூறு வருஷமாக இருப்பாங்க, கரப்பாம்பூச்சி இருபதாயிரம் வருஷமாக இருக்கும்.
ஐம்பது ஆண்டு
இதில் ஒரு பெருமையா கரப்பாம்பூச்சிக்கு?
வயது மூப்பின் காரணமாக தானே இறந்தாரு.
அதான் சொல்கிறேன், கரப்பாம்பூச்சி இருபதாயிரம் வருஷமாக இருக்கும், இது ஒரு பெருமையா? யார் இறந்தாலும் கரப்பாம்பூச்சி இறக்காது. உலகமே அழிந்தாலும் எல்லாரும் இருந்தாலும் கரப்பாம்பூச்சி இருக்கும். அது மாதிரி தான் திமுக. இதில் என்ன பெருமை? வாழும் காலத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? வாழும் காலத்தில் உன்னை எதிர்த்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக மறைந்தார். உன்னை எதிர்த்து அரசியல் செய்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக மறைந்தார். நீ குழிக்கு பிச்சை எடுத்து செயல்படாத திருவாரூர் எம்எல்ஏவாக செத்து போன. இதுதான் உனக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம்.
சார், அரசியல் வரலாற்று தோல்வியே காணாதவருங்கிறாங்க கலைஞரை.
என்ன நீ அரசியலே காணலையே, எண்பத்தி நாலுல நீ எங்க இருந்த? போட்டியே போடலையே, ஓடிப்புட்டியே. நீ எல்லா தேர்தலையும் நீ போட்டிட்டு இருந்தா தோல்வியே காணாதவர்னு சொல்லலாம். நீ புறமுதுகிட்டு ஓடி போயிட்டாயே ஒரு தேர்தலில் எண்பத்தி நாலுல, அப்புறம் எப்படி நீ தோல்வியே காணாத தலைவராக? கடைசியில் என்னவா போன? செயல்படாத திருவாரூர் எம்எல்ஏ தான் செத்து போனேன். உனக்கு எம்எல்ஏ பதவியை நீட்டிச்சதே அதிமுக போட்ட பிச்சை. அன்னைக்கு சட்டமன்றத்தில் முடியாது, கோமாவில் இருக்கிறவனெல்லாம் நான் எம்எல்ஏவை ஏற்றுக்க முடியாதுன்னு ஒரு முடிவை அன்றைக்கு அதிமுக எடுத்திருந்தால் கருணாநிதி எக்ஸ் எம்எல்ஏவாக புதைக்கப்பட்டிருப்பார். அறிவாலயத்திலாம் கொண்டு போய் புதைச்சிருக்கணும் நீங்கள். அதனால் இது இது வந்து இவங்களுடைய இவங்களுடைய வேலைங்க, இது இவங்களுடைய எண்ண ஓட்டம். நான் இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பதுல வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி தேர்தலை சந்திக்கிறார்கள், பொது தேர்தலை சந்திக்கிறார்கள். பொது தேர்தலில் I think March April அந்த சமயத்தில் நடந்ததுன்னு நினைக்கிறேன். பொது தேர்தலில் மகத்தான வெற்றியை அதிமுக வெற்றி பெறுகிறது. இத்தனைக்கும் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கு. ஆட்சி கலைக்கப்பட்டு மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டு அந்த தேர்தலில் திமுக காங்கிரஸ் படுதோல்வி. நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுறாங்க, ஆனால் இதில் படுதோல்வி. சரியா? நாலு மாதத்துக்கு முன்னாடி தானே நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று நேருவின் மகளை வருக நிலையான ஆட்சியை தருகன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று நீங்கள் வந்து ஜெயிச்சிங்க. முப்பத்தெட்டு அதாவது நாற்பது தொகுதிக்கு முப்பத்தி ஏழு தொகுதி என்னமோ ஜெயிச்சாங்க. சரி, ரெண்டு தொகுதியில் மட்டும் தான் ரெட்டையில நின்று ஜெயிச்சிச்சு. அப்போ என்னன்னா அது நடந்த ஜூன் மாதமோ என்னமோ சஞ்சய் காந்தி இறந்து விடுகிறார். விமான விபத்தில் இறந்து போயிடுறார்.
ஆமா.
இறந்த பொழுது முதலமைச்சர் எம்ஜிஆர் மீண்டும் அப்போதான் ஆட்சிக்கு வந்திருக்கார். அப்பொழுது நான் டெல்லிக்கு செல்ல வேண்டும், இந்திரா அம்மையார் அவர் வந்து நான் வந்து அவருடன் இந்த சமயத்தில் இந்த மாதிரி கடினமான ஒரு சமயத்தில் தன்னுடைய மகனை இழந்திருக்கிறார், நான் செல்ல வேண்டும் என்று எம்ஜிஆர் அவர்கள் சொல்கிறார். அவருடைய தனிச் செயலாளர் போயிட்டு அவர் சொல்கிறாங்க, இல்லைங்க நம்ம இப்போ தான் கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்கோம், கடுமையான ஒரு அவங்களும் நம்மளை கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் தேர்தலில் எதிர் எதிர் அணியாக இருந்திருக்கோம், இப்போ அங்கே போகிறது சரி வருமா அப்படின்னும் பொழுது இந்த நாட்டின் அன்னை தன்னுடைய புதல்வனை இழந்திருக்கிறார், நான் அவருடன் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே சென்று இறுதி சடங்கு வரைக்கும் இருந்துவிட்டு வந்தவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். கருணாநிதி போனாரா? போனாரா? சரி, அதையும் விடுங்க. அடுத்தது இந்திரா காந்தி அம்மையார் எண்பத்தி நாலில் படுகொலை செய்யப்படுகிறார். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இங்கே இல்லை, அவர் வந்து அமெரிக்காவில் சிகிச்சைக்கு கொண்டு போயிட்டாங்க.
மருத்துவ சிகிச்சை.
அதாவது கரெக்டாக இவங்க இறக்குறாங்க, இறந்து ரெண்டு நாள்லெல்லாம் சிகிச்சைக்கு கொண்டு போகிறாங்க. எங்கே? அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு கொண்டு போகிறாங்க. இந்திரா காந்தி அம்மையாருடைய அஸ்தி கலசம் பல பகுதி நாட்டின் பல பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டது, மரியாதைக்காக வைக்கப்பட்டது. இங்கேயும் வைக்கப்பட்டது, தமிழ்நாட்டிலும் கொண்டு வரப்பட்டு சென்னையில் வைக்கப்பட்டது. மரியாதை செலுத்த போனாரா? டெல்லிக்கு தான் போகலை. இந்திரா அம்மையார் பிரதமராக இருந்த நாட்டின் பிரதமராக இறந்திருக்கிறார், சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்.
பிரதமர்.
சரியா? போனாரா கருணாநிதி? போகலை. சரி, இங்கே வந்துச்சு, இங்கேயாவது நீ மரியாதை நிமித்தமாக போயிருக்கணும்ல, போனையா? போகலை. ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். எங்கே? நம்முடைய மண்ணில் படு படுகொலை செய்யப்பட்டார். எங்கே? ஸ்ரீபெரும்புதூரில் படு படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய அஸ்தி கலசமும் இங்கே கொண்டு வரப்பட்டது மரியாதை நிமித்தமாக. அதற்கு சென்றாரா கருணாநிதி? கிடையாது. அப்புறம் என்ன பெரிய நீ வந்து பேசுறது?
சார், இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையா பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.